வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியாவை பகச்சிக்கிறதோட விளைவு மாலத்தீவு இப்போ திவாலகர நிலைமைக்கு இருக்கிறதா பேசப்பட்டு இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். கொரோனா வைரஸ் இது ஏற்பட்ட பிற்பாடு உலகம் முழுக்க ஒரு லாக்டவுன் போடப்பட்டுச்சுல, அந்த டைமில் உலக நாடுகளோட எல்லைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக மூடப்படுது. இதன் ஒரு பகுதியாக இந்த maldives இருக்குது பாருங்கள், அவங்களும் அவங்களோட பார்டரை மூடுறாங்க. மால்தீவ்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா மாதிரி தான் கிட்டத்தட்ட டூரிசத்தை நம்பி தான் அவங்களோட ஒட்டுமொத்த நாட்டோட பொருளாதாரமும் அமைஞ்சிருக்கு. அப்பே ஏற்பட்ட விஷயத்தோட அடிமடியில் கை வைக்கிற மாதிரி தான் லாக்டவுன் காலம் இந்த மாலத்தீவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான காலமாக அமைஞ்சிருந்துச்சு. இந்த லாக்டவுன்லாம் எடுத்து முடித்த பிற்பாடு நாம் திரும்பவும் டூரிசத்தை டெவலப் பண்ணுவோம் அப்படின்ட்டு நிறைய விளம்பரங்கள், நிறைய செலிப்ரிட்டிஸை அவங்க மால்தீவ்ஸ்க்கு இலவசமாக அழைச்சிட்டு வர்றது, அழைச்சிட்டு வந்து அவங்கள வெறும் ஃபோட்டோ வீடியோ மட்டும் எடுத்து இணையத்தில் பரவ விட்டு ஓ மால்தீவ்ஸ்னு அவ்வளோ அழகாக இருக்கான்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு ஃபோட்டோ வெளியாச்சுங்க. இதோ இருக்கே இந்த ஃபோட்டோ தான். இது கூடவே 1-2 ஃபோட்டோஸை வெளியாச்சு. பிரதமர் மோடி அவர்கள் நம்ம லட்சத்தீவு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக அந்த இயற்கை அழகோடு அவர் இணைஞ்சிருக்க மாதிரி சில ஃபோட்டோஸ் பயங்கரமாக வைரல் ஆச்சு. அவ்வளோதான், மால்தீவ்ஸ்க்கு அடிவயிறு குபு குபு குபுன்னு எரிய ஆரம்பிச்சது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. எங்கப்பா இது, எந்த இடம்பா இதுன்னு பல பேர் தேடுவாங்க. அப்படி இணையம் முழுக்கவே எல்லாருமே தேடினது தான் லட்சத்தீப் அப்படின்ற வார்த்தை. மால்தீவ்ஸை மனசில் வச்சு நாம் இதை பண்ணலை, ஆனால் maldives நினச்சது ஓ நமக்கு போட்டு லட்சத்தீப்பை களமிறக்குறாங்களான்னு அவங்க நினச்சாங்க. நினச்ச கையோடு ஒரு நாட்டோட தலைவரை எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் பேசினாங்க. மால்தீவ்ஸோட கவர்மெண்ட்ல அங்கத்தவர்களே ஒரு 3 பேர் வரைக்கும் நிறைய வசைபாடர்கள், இந்தியர்களுக்கு என்ன அந்த அளவுக்கு பண்ண தெரியும், ஹோட்டல் ரூம்ஸை கூட உங்களால் க்ளீனாக வச்சுக்க முடியாது இதுன்னு நிறைய ஏகவசனங்கள். இது இந்தியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தவே மால்தீவ்ஸுக்கு நாம் இனிமேல் போகவே கூடாது அப்படின்னு பல பேர் முடிவு பண்ணாங்க. மால்தீவ்ஸுக்கு போவதற்காக டிக்கெட்ஸை முன்பதிவு பண்ணியிருப்பாங்கன்னா அதை ஃபுல்லாக கேன்சல் பண்ணாங்க. மால்தீவ்ஸுக்கு செம்மடி விழுந்துச்சுங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் மால்தீவ்ஸோட அதிபர் இருக்கார்ல மொய்சு, இவர் இந்தியர்களை சாடுற மாதிரி சில விஷயங்களை பேசினார். அவர் பரப்புரைகளை சொன்னதான், இந்தியர்களை வெளியேற்றுவோம், முதல்ல இந்திய ராணுவத்தை வெளியேற்றுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் இந்தியர்களை வெளியேற்றுவோம்னு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருந்தார். ஆட்சியும் பிடிச்சிருந்தார். ஸோ சீனாவுக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் அப்படின்னு நிலைப்பாட்டில் இந்தியாவை கடுமையாக சீண்டி பார்த்துச்சு maldives. அதுவும் சைனாவுக்கு சமீபத்தில் பயணம் மேற்கொண்டிருந்தார்ல மொய்சு, போனவர் அங்கே ஷி ஜின்பிங்கை சந்திச்சுட்டு ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டிருக்காரு. இது போல் இந்தியர்கள் எங்கள் நாட்டுக்கு பெருசாக வரமாட்டாங்க, ஏன்னா இந்த கலைபுரம் சமீபகாலமாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதனால் சீனர்களை அதிகப்படியாக அனுப்பி வைங்க டூரிஸ்ட்டாக எங்கள் நாட்டுக்கு, நாங்கள் அதன் மூலமாக கொஞ்சம் ரெவன்யூ பார்த்துப்போம்னு கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் சீனர்கள் வரத்து பெருசாக மேலே போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பழைய மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கலைபுரங்கள்லாம் பெருசாக போயிட்டுருக்கு. அதே நேரம் மாலத்தீவு நாடாளுமன்றத்துக்குள்ள மிகப்பெரிய அமளி துமளியாக நடந்துச்சுங்க. பாக்ஸிங்கை ரிங்குக்குள்ளே பார்த்துட்டு போல அதை நாடாளுமன்றத்தில் பார்க்குற காட்சிகள் நமக்கு கிடச்சிருந்துச்சு. ப்ரோ சைனா கவர்மெண்ட் பாலிசி இருக்குல்ல, யார் மால்தீவ்ஸோடது, இதுக்கு அகேன்ஸ்டாக தான் நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய குரல் எழுந்து சண்டை போட்டு மேலே கீழே நல்லா விழுந்து பெராண்டி ஒரு வழி ஆயிடுச்சு.
சார் ரைட்டு ப்ரோ, இதெல்லாம் பாஸ்ட்டு, எதுக்காக இப்போ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் வெளியே கசிஞ்சிருக்குங்க. உலகம் முழுக்கவே மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறதா தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. அது என்ன தகவல்னா, Maldives declares bankruptcy seeks IMF bail அவுட்னு சொல்லிட்டு இந்த தகவல் தான். அதாவது தமிழில் சொல்லணும்னா மாலத்தீவு திவால் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். IMF இருக்குல்ல, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு, சர்வதேச நாணய நிதியம். எந்த நாட்டுக்கு எப்போ நிதியியல் சார்ந்த பிரச்சனைனாலும் இவங்க IMF கிட்ட தான் போய் நிற்பாங்க. ஐயா இது போல் கடன் கொடுங்க அப்படின்ட்டு. உலக வங்கி ஒன்று கொடுக்கணும், ஓகேவா? அதோட ஆல்டர்னேட் பிரான்ச்சாக தான் IMFும் நினச்சா அவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. இதே மாதிரி தான் இந்த maldives இந்த முறையும் IMF கிட்ட பணம் கேட்க வாய்ப்பு இருக்குது கடனா. ப்ரோ, இது maldives கவர்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கா இல்லை IMF confirm பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது மக்களே. நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இந்த தகவல் எப்படி வெளியே வந்துச்சுன்னா, கடந்த 16ஆம் தேதி இந்த எக்ஸ் தள பக்கத்தில் நிறைய பதிவுகள் bankruptcy சார்ந்து ஃபுல்லாக ஷேர் ஆச்சு. இதே போல் maldives திவால் ஆயிடுச்சு திவால் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த தகவல் ஷேர் ஆகி அவ்வளோ மணி நேரங்கள் கடந்தும் கூட maldives அரசு தரப்புலேருந்து ஒருத்தர் கூட விளக்கம் அளிக்கலை, மறுப்பும் தெரிவிக்கலை. ஸோ உண்மையாக ஒரு விஷயம் ஷேர் ஆகிறப்ப எந்த கவர்மெண்ட்டாக மறுப்பு தெரிவிக்குமா? அப்படின்னா அந்த பரவன தகவல்கள் எல்லாமே உண்மை போல இருக்குன்னு நெட்டிசன்ஸ் எல்லாருமே கன்ஃபார்மாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் maldives கவர்மெண்ட் bankruptcy சம்மந்தமாக எந்த அறிவிப்பையும் வெளியிடவே இல்லை.
இப்போ ஏற்பட்ட ஒரு தகவல் கசியுது அப்படின்னா காரணம் இல்லாமல் கசியுமா? ஒருத்தர் ரெண்டு பேர் ஷேர் பண்ணலாங்க. இதே தகவலை பல ஆயிரக்கணக்கான பேர் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா உண்மை ஏதோ பின்னாடி ஒன்று இருக்குன்னு அர்த்தம். நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த வகையில் இந்த விவகாரத்துக்கு பின்னாடியும் ஒரு நெருப்பு இருக்குது. இதில் முதல் நெருப்பு என்னன்னா, கடந்த 7ஆம் தேதி இந்த IMF இருக்குல்ல, அவங்க மிகப்பெரிய எச்சரிக்கையை maldives கவர்மெண்ட் சார்ந்து முன் வச்சாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னா, மால்தீவுக்கு ஏற்கனவே நாங்கள் அதிகப்படியான கடன்களை கொடுத்துட்டோம், ரொம்ப சீக்கிரமே இந்த கடன் எல்லாமே ஒன்று சேர்ந்து மால்தீவ்ஸோட கழுத்தை நெரிக்கும், அந்த நிலையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. கடன் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு மாலத்தீவு முயற்சி பண்ணியே ஆகணும். அர்ஜென்ட் பாலிசி அட்ஜஸ்ட்மெண்ட்டை அவங்க கண்டிப்பாக கொண்டு வந்தாகணும். அப்படி இல்லைன்னா ஃபிஸ்கல் டெபிசிட்ஸ் இருக்குல்ல, இது பன்மடங்கு உயர்ந்துடும். அப்புறம் மால்தீவு கண்டிப்பாக bankruptcy தான் ஃபைல் பண்ணி ஆகணும்னு IMF 7ஆம் தேதியே சொல்லியிருந்துச்சு. தெய்வ வாக்கு மாதிரி இருக்குங்க. இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஃபுல்லாக. இல்லை IMF ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்திருக்குல்ல, ஃபிஸ்கல் டெபிசிட்ஸ். இதை பற்றி நான் ஒரு சின்ன விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துட்றேன். மக்களை, நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்கோம்ல, உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கும். மாதம் மாதம் நாம ஃபேமிலி ரன் பண்ண இவ்வளோ அமௌண்ட் வேணும். வரவு 10 ரூபா இருக்குன்னா செலவு 8 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடணும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கஷ்டம். இது போல் நம்ம பட்ஜெட் போட்டு குடும்பத்தை நடத்துவோம். இப்போ ஒரு நாட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு 100 கோடி ரூபாய் அவங்களுக்கு கையில் நிதி இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்டுக்கு தேவையான மற்ற விஷயங்கள்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு 80 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண நேரிட்டு 20 கோடி ரூபாய் கையில் நின்றுச்சுன்னா வெல்த்தியாக அந்த நாடு இருக்குன்னு அர்த்தம். இதுவே 100 கோடி ரூபாய் ரெவன்யூ இருக்க இடத்துல 200 கோடி ரூபாய் 300 கோடி ரூபாய் செலவு எடுத்துருச்சுன்னா அதுதான் டெபிசிட்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கையில் இருக்க பணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா வரவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை விட செலவு அதிகமாக இருக்கும். இப்பேற்பட்ட விஷயத்துக்குள்ள தான் maldives சிக்கி இருக்கு. இப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் உச்சத்தில் இருக்காங்க. இன்னொரு முக்கியமான புள்ளி விவர தகவலை உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டாவது நெருப்பு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான். கடந்த 2020 நிலவரப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா IMF மால்தீவ்ஸுக்கு 3 முறை கடன் கொடுத்துருக்கு. 3 முறை. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா 1626 கோடி ரூபாய். இதை தொடர்ந்து 2020 அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னாக்கா 240 கோடி ரூபாய். இதுவும் போதாதுன்னு 465 கோடி ரூபாவை IMF Maldives கொடுத்துருக்குங்க, கடனாக கொடுத்துருக்கு. கடன் அப்படின்ற டேர்ம்னால என்ன, இப்போ வாங்கிட்டேன் திரும்ப எனக்கு கொடுக்கணும்ல, இதுதான். இவ்வளோ பணத்தை வாங்கினாங்களே கடனா, திருப்பி கொடுத்தாங்களா? இல்லை. ஆனால் IMF ஒரு ஒரு வாட்டியும் அவங்க கேட்குற கடனை ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அதனால தான் இப்போ சொல்லியிருக்காங்க, ஏப்பா இதுக்கப்புறம் உங்களை நம்பி நாங்கள் கடன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திவாலாகிற நிலைமையில இருக்க ஒரு கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண நினைப்பீங்களா, இல்லைன்னா நல்லா ஓஹோன்னு போயிட்டு இருக்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? நான் சொல்கிற விஷயம் புரியுதுல்ல? IMF இதே தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் ரைட்டு ப்ரோ, அவ்வளோ கடன்களை வாங்கி maldives என்ன தான் பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா செஞ்சுருக்காங்க. ஆனால் அது பெருசாக கை கூடலைங்க. ஏன்னா அவங்க செஞ்சிருக்க நேரம் இந்தியாவை செஞ்சிருக்கக்கூடாது, இதெல்லாம் செஞ்சிருக்க நேரம் அவங்க இந்தியாவை செஞ்சிருக்கக்கூடாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா டூரிஸ்ட்லாம் வரணும்னு தானே இவ்வளோ பண்ணுறாங்க. கடைசியில் ஒரு நாட்டையே நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்கன்னா எப்படி அந்த நாட்டில் வந்து டூரிஸ்ட் வருவாங்க? அது உலகத்திலேயே மக்கள் தொகை மிதமிஞ்சி இருக்கிற ரெண்டு நாடுகள், ஒன்று இந்தியா, ஒன்று சைனா. இது ரெண்டுத்தில் ஒரு நாடாக பகைச்சிக்கிட்டாலும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுற அந்த குறிப்பிட்ட சர்வீஸ்க்கோ இல்லை குறிப்பிட்ட கூட்ஸ்க்கோ எந்த விதமான வேல்யூவும் இல்லாமல் போயிடும். அதாங்க நடந்துட்டு இருக்கு. இந்த வாங்கின கடன்களை என்ன பண்ணுறாங்க maldives, சுற்றுலாத்துறையை மேம்படுத்த செலவு பண்ணுறாங்க. பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. எஸ், அதுலேருந்து மாற்று கருத்து இல்லை. maldives ஏர்போர்ட் இருக்குல்ல, இதை எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க.
ஹோட்டல்களோட எண்ணிக்கை உயர்த்தணும்னு சொல்லிட்டு அதுக்காக செலவு பண்ணியிருக்காங்க. உட்கட்டமைப்புகள், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல சாலை, எங்கேயுமே சுற்றுலா பயணிகள் சந்தோஷமாக போயிட்டு வர மாதிரி ஃபுல்லாக செட்டப்ஸு, இது எல்லாத்தையும் அவங்க மேம்படுத்தியிருக்காங்க. இது எல்லாம் பண்ணிட்டாங்க. சரி, சுற்றுலா பயணிகள் எப்படி வருவாங்க ஒரு நாட்டை பகச்சிக்கிட்டா? சமீபத்தில் maldives பிரசிடென்ட் மொய்சு சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திச்சார் பார்த்தீங்களா? எதுக்காக அந்த சந்திப்புன்னு பல பேரும் பல கதைகளை சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போதாங்க தெரியுது உண்மையிலே எதுக்கு அந்த சந்திப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஐயா, IMF போகிற போக பார்த்தா எங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியுது, ராசா வழக்கம் போல நீங்களே ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு இவர் கேட்க தான் போயிருக்க மாதிரி இருக்குங்க. அப்படின்னா IMF அளவுக்கு சைனா உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுக்கான புள்ளி விவர தகவல்களையும் நான் போக போக ரிவீல் பண்ணுறேன். மொய்ஸோட நோக்கம் என்ன தெரியுமா? இந்தியாவோட சார்பு இருக்குல்ல, இதை விடுத்துட்டு சீனாவோட சார்பை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். ஏன்னா maldives அதிபராக யார் வந்தாலும் சரி, அவங்க ஒன்று சைனாவுக்கு ஃபேவராக இருப்பாங்க, இல்லைன்னா இந்தியாவுக்கு ஃபேவராக இருப்பாங்க. இந்த மொய்சு இருக்கார்ல, இவர் முழுக்க முழுக்க சைனாவுக்கு ஃபேவர் மட்டும்தான், இந்தியா பக்கமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பர்சன். ஆனால் இவங்க நம்பி இருக்கிறது டூரிசத்தை. எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட விளைவு இப்போ என்ன இருக்குது? சைனாவை நம்பினதோட விளைவு மாலத்தீவு திவாலாகிற நிலை. முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, சைனா கிட்ட தான் அவங்க அதிகமாக கடன்கள்லாம் வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு. அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இப்போ கொடுத்துட்றேன். உலக வங்கி இருக்குல்ல, வேர்ல்டு பேங்க்கு, இவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த maldives வெளிநாடுகள் கிட்டேருந்து வாங்கின ஒட்டுமொத்த கடன்களோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா 25,000 கோடி ரூபா maldives மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்கியிருக்கிறது. இதில் சைனாவில் இருந்து மட்டுமே 42% பணமாக பெற்றிருக்காங்க. அப்படின்னா மற்ற நாடுகள்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 58% தான் வருது. மற்றபடி 42% கடனை ஒரே நாடு சைனா கிட்டேருந்து maldives பெற்றிருக்கு. 2021 வரைக்கும் மட்டும் தான் இந்த ஸ்டாட்ஸு. இப்போ என்ன 2024. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள சைனா என்ன எவ்வளோ ஃபண்டு maldives கொடுத்துருக்குமோ யாரு கண்டா? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சைனாவோட அதே ஃபார்முலா, அதே தூண்டில், அதே மீன்கள். இதை நம்ம ஒரு ஒரு முறையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சைனா பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு நாடு கஷ்டப்படுது இல்லைன்னா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அங்கே உள்ளே போவாங்க. நாங்கள் இருக்கோம் வாங்க, நாங்கள் உதவி பண்ணுறோன்னு வாங்க. இரு கரங்கள் கூப்பி அந்த நாடுகளுக்கு உதவி பண்ணுறோன்னு சொல்லி களத்தில் முதல்ல நிற்பாங்க, கொடுப்பாங்க, கடனை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. சைனாவோட பேங்க்ல இருக்குது பார்த்தீங்களா, அவங்களே இறங்கி வந்து கடன் கொடுக்குறவங்களாம் வருவாங்க. அந்த நாடும் சரி, இப்போதைக்கு நம்மளுக்கு வேர்ல்டு பேங்க்கை கை கொடுக்கல, IMF கை கொடுக்கல, because already நம்ம வாங்கி எல்லாத்தையும் சாப்பிட்டோம், இப்போதைக்கு சைனாவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களும் சைனா கேட்குற எல்லா விஷயத்தையும் தலையாடிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல கடன் சுமை ஹெவியாக போயிடும். இப்போ ஒரு 500 கோடி ரூபாய் வாங்கியிருக்க இடத்துல வட்டிலாம் சேர்த்து ஒரு 700 கோடி ரூபாய் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னா அந்த நாடு ப்ராஃபிட்டபுளாக பிஸ்னஸ் பண்ணியிருக்கணும். பட் பண்ணல அப்படின்னா எதிரில் இருக்கவன் என்ன சொல்கிறான் கேட்டு தலையாடிட்டு தான் போகணும். இந்த நிலையை ஸ்ரீலங்காவில் பார்த்துருந்தோம். அந்த கொழும்பு போர்ட் யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா அந்த கொழும்பு போர்ட் சைட்லாம் இலங்கை தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறத காட்டிலும் சீன தொழிலாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. உள்ளே போன சைனா அங்கே போர்ட்டை ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு சைனாவோட ஒரு பார்ட்டு மாதிரியே கொழும்பை மாற்றி விட்டாங்க அந்த போர்ட்டு வரைக்கும். இன்னும் இலங்கையோட சில பகுதிகள் மூலியம் அவங்களோட கண்ணு பெருசாக இருந்துதான் இருக்குது. இதே மாதிரி தான் பாகிஸ்தானோட ஒரு அப்ரோச் பண்ணுறாங்க. இப்படி இந்திய பெருங்கடலோரம் சார்ந்து அவங்களோட பார்வை பெருசாக விரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா?
ஏசியா பொறுத்த வரைக்கும் இந்தியா டாமினண்ட்டாக இருக்குது. கடல் சார்ந்த இந்தியா நம்ம அச்சுறுத்தணும் அப்படின்னா இந்த கடல் பகுதியை ஒட்டி இருக்க எல்லா நாடுகளையும் நம்ம கட்டுப்பாடுகளை வச்சிருக்கணும். ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்டாக மற்ற நாடுகளை நம்ம போர்ட்டாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா இந்தியாவை நம்ம எதிர்காலத்தில் ஈஸியாக சமாளிச்சிட முடியுன்ற ஒரு மிதப்பு தான். அதே மிதப்பில் தான் மால்தீவ்ஸை கைக்குள்ளே போகிறதுக்கும் சைனா ஆசை காமிச்சு கடன்களை அள்ளி கொடுத்தாங்க. இப்போ மால்தீவ்ஸும் இதுக்கு முன்னாடி இலங்கைக்கு என்ன ஆச்சோ அதே நிலைமை இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, திவாலாகிற நிலைமை. எதுக்கு பிற்பாடோ சைனாவோட நரித்தந்திரத்தை உலக நாடுகள் புரிஞ்சிக்க தவறி கஷ்டப்படுறப்ப காசு கொடுக்குறான்ப்பா, பின்னாடி அவங்க என்ன கேட்டாலும் செய்யலாம்ப்பா அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா இன்னும் இந்த தூண்டில் பட்டியல் இருக்குல்ல, அது பெருசாக நின்றுட்டு தான் போகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொன்ன விஷயம் நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் சில பேர் என்ன போஸ்டெல்லாம் போடுறாங்கன்னா, இந்தியா முறைச்சிக்கிட்டாலே அவ்வளோதான், உன் நாடு நாசமாக போகுது, maldives காலி அப்படின்றாங்க. மனித நேயத்தோடு யோசிக்கலாமே, இந்தியர்கள் மால்தீவை சேர்ந்தவங்க அப்படிலாம் பிரித்து பார்க்காம மனித நேயத்தோடு யோசிப்போம். அங்கே இருக்கவங்களும் மனுஷங்க தான். அந்த நாடு நாசமாக போனால் நாம் இங்கே சந்தோஷப்படக்கூடாது, வேறு எங்கே இருக்கணும் சந்தோஷப்படவே கூடாது. அரசியல் பிரச்சனை இது ஓகேவா, பட் அது மக்கள் பிரச்சனையாக மாறக்கூடாது. அங்கே இருக்க உயிர்கள் சார்ந்து நாம் இங்கே யோசிச்சுட்டு தான் இருக்கணும். maldives இப்போ இக்கட்டான நிலையில் இருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்க இப்பயாவது இறங்கி வந்து இந்தியா கூட பழைய உறவை பேணினாங்க அப்படின்னா இந்தியா ஏற்கனவே மால்தீவ்ஸுக்கு பிரதிபலன் பார்க்காம பல விஷயங்கள் செஞ்சிருக்கு. அதேமாதிரி திரும்ப செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டியது மக்களாகிய நம்மளை தாண்டிலும் maldives அரசு தான். பார்ப்போம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இதுக்கப்புறம் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.